மோடி அரசை பார்த்து அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்கிறது கொல்கத்தா உயர்நீதிமன்றம். நீங்கள் இந்த நாட்டிற்கு இதை விளக்க வேண்டும். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் அந்த மாநிலத்தினுடைய மொழியை பேசுகிறவர்களை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இடத்துலலாம் கட்டங்கட்டி அடிப்பீங்களா? இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதற்கு பின்னால் என்ன லாஜிக் இருக்கிறது என்று நீங்கள் எங்களுக்கு பதிவு செய்தாக வேண்டும். இது இப்படியே போனால் இந்த மாநிலமே கொதிநிலைக்கு வந்துடும், யாருக்கும் நல்லதில்லை என இரண்டு நீதிபதிகள், கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு விதமான விமர்சனங்களை எடுத்து சாட்டையை சுழற்றி இருக்கிறார்கள். என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? எதற்காக இந்த சிக்கல்கள்? இது போக மம்தா பானர்ஜி அவர்கள் மிக கடுமையான கேள்விகளை எடுத்து தெருவுக்கு வந்து இன்றைக்கு போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அதனுடைய பின்னணி, கொதிநிலைக்கு மாறி இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் 26 தேர்தலுக்கான வேலையை தொடங்கிவிட்டதா பாஜக என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சில செய்திகளுடைய ரிப்போர்ட்டிங்ஸை பார்த்துட்டு நம்ம இந்த காணொலியினுடைய மெயின் விஷயத்துக்கு வரலாம். Calcutta High Court to Centre explain sudden raids against Bengali speakers அப்படிங்கிற செய்தி ரிப்போர்ட் ஆயிருக்கு. மத்திய அரசை பார்த்து கல்கட்டா உயர்நீதிமன்றம் கேட்கிறது, எங்களுக்கு விளக்க வேண்டும், எதனால் வங்காள மொழி பேசுகிறவர்களை தேடி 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 இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் அவங்க மேலே ரைடு விட்டு அவங்கள போய் அச்சுறுத்துறீங்க, இதற்கான விளக்கத்தை இந்த அரசு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கக்கூடிய செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட் ஆயிருக்கிறது. அதே போல Bengali are Bangladeshi, Calcutta HC questions Centre for targeting Bengali speakers sends wrong message. இது மிக மிக தவறான செய்தியை இங்கே இருக்கக்கூடிய இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய வங்காள மொழி பேசுகிறவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறதையும் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது வங்க மொழி, வங்காள மொழி பேசுகிறவர்கள் எல்லாம் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள்னு எப்படி சொல்ல போச்சுங்கிறது தான் அந்த கேள்வியாக இருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்களுடைய அரசு பேசியிருக்கக்கூடியது லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Can't deport someone for speaking Bengali, state tells Calcutta High Court over Bengal migrants arrested by Delhi police deported to Bangladesh அப்படிங்கிற செய்தியும் பார்க்கிறது. இப்போ நம்ம ஒரிஜினலான விஷயத்துக்குள்ள, விவகாரத்துக்குள்ள வரலாம். நீதிமன்றம் இவ்வளவு கொந்தளிக்க என்ன காரணம் அப்படின்னா, இந்தியா முழுக்க பல மாநிலங்களில், குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் எல்லாம் பங்களாதேஷிலிருந்து வந்து வேலை செய்யக்கூடியவர்களை குறிவைத்து கட்டங்கட்டி அவங்கள என்ன பண்றாங்க, கட்டங்கட்டி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அடைச்சி வச்சு விசாரணைங்கிறதில்ல, அங்கிருந்து தூக்கி நீ இந்த இந்தியனே கிடையாது, இந்த நாட்டை விட்டு வெளியேறு என்கிற வேலைகள் திட்டமிட்டு ஒரே பேட்டர்னில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய செய்தி. அதுதான் இப்ப நீதிமன்றத்திற்கும் வந்திருக்கிறது. இப்ப என்ன நடந்தது அப்படிங்கிற பேக் ட்ராக்குள்ள போகலாம். என்னென்ன ஸ்டேட்ஸ் அப்படின்னா, டெல்லியில் நடந்தது. அங்கிருந்து வெளியேற்றப்பட்டவர்களின் சார்பாகத்தான் அவங்க போட்ட வழக்கில் தான் கல்கத்தா உயர்நீதிமன்றம் இவ்வளவு கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இப்போ அந்த சம்பவத்துக்குள்ள போவோம். இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, இப்படி பல நூறு சம்பவங்கள். ஏன்னா இப்போ இன்னைக்கு அது நூறுகளை எண்ணி தாண்டி அடுத்து ஆயிரங்களை நோக்கி நகர்கிறது என்கிற அச்சம் வந்திருக்கு. டெல்லி, ஒடிஷா, ராஜஸ்தான், அதே போல பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, இப்படி பல மாநிலங்கள், உத்தரகாண்டில் குறிவைக்கப்படுகிறார்கள், ஹரியானா அடுத்து என்பதாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இருந்தெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இப்ப டெல்லியில் நடந்த இஷ்யூல இருந்து நம்ம வருவோம். டெல்லியில அங்க வங்காளிகள் இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் என்ன பண்ணுவாங்க, பல நேரங்களில் அந்த மொழி பேசக்கூடியவர்கள்லாம் இணைஞ்சு வசிக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கும். இப்போ சமீபத்தில் தமிழர்கள் வசித்த பகுதி ஆக்கிரமிப்பு அப்படின்னு இடித்து அகற்றினார்கள் நம்ம செய்தி பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி வங்காள மொழி பேசுபவர்கள், மேற்கு வங்கத்திலிருந்து வந்தவர்கள் தங்கியிருக்கக்கூடிய பகுதிக்குள்ள திடீர்னு அங்கே என்ன பண்றாங்க, காவலர்கள் உள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சி அங்க இருந்தவர்கள் எல்லாம் திட்டமிட்டு பலரையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. போயிட்டு விசாரிக்கிறாங்க, நீ இந்தியனா பங்களாதேஷியா, இதுதானே வங்காள மொழி தானே பேசுற, அப்ப நீ வங்கதேசியா அப்படின்னு அவனை போய் பிடிச்சி அங்க இருக்கிறவங்கள கேட்குறாங்க. அதுல ஒரு பெண்மணி, அவருடைய கணவர், குழந்தைகள் எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய ஆதாரங்களை காட்டுங்க அப்படின்னு. ஆதார் கார்டு இல்லை, நீ இந்தியாவில தான் பிறந்தேங்கிறதுக்கான பிறப்பு சான்றிதழ், இந்தியாவில தான் உனக்கு இடம் இருக்கு, நிலம் இருக்கு, போச்சு வந்துச்சு, உங்க அப்பா அம்மா இந்தியாவில தான் இருந்தாங்கிறதுக்கு சான்றிதழை காட்டினா, முதல்ல அடிப்படையில் கேட்க வேண்டியது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலை தேடி பிழைக்க போற தொழிலாளர்கள் அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், அவங்க அப்பா பர்த் சர்டிஃபிகேட்டு, தாத்தாவோட பர்த் சர்டிஃபிகேட் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போக போறாங்களா? அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஆதார் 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 இருக்கிற எல்லாத்துலேயும் கொண்டு போய் இணைக்க சொன்னீங்களே, அதை எதுக்கு தான் இணைக்க சொன்னீங்க அப்படிங்கிறது இருக்கு. பால் கார்டு வரைக்கும் கொண்டு போய் நீங்கள் ஆதார் கார்டை இணைக்க சொல்லிங்க, இணைச்சாச்சுங்கிற நிலை இருக்கும்போது அவங்க கிட்ட போய் அவங்க அப்பா அம்மா பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுங்க, நீங்கள் இங்கே தான் பிறந்தீங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் என்று வேலை பார்க்கக்கூடிய பஞ்சம் பிழைக்க போகக்கூடியவர்கள் பல நேரங்களில் தனித்து போவார்கள், குழந்தைங்களோட போவாங்க. அவங்கள குறி வச்சிருக்கிறது. குறி வச்சதோடு இல்லாமல் டாக்குமெண்ட்டை தரலையா, நீங்க இந்தியாவிலே இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர்களை இந்தியாவிலிருந்து வங்கதேசத்திற்கு டிப்போர்ட் பண்ணி நாடு கடத்துகிறோம் என்கிற வேலைகளை செய்திருக்கிறார்கள்ங்கிறதன் அடிப்படையில தான் இதை கண்டித்து இதற்கு எதிராக இந்த வழக்கு அப்படிங்கிறத கொண்டு வந்து கல்கட்டா உயர்நீதிமன்றத்தில், ஏன்னா அவங்க சம்மந்தப்பட்டவங்க மேற்கு வங்கம் தான், அங்கே அவர்களுடைய அந்த பெண்மணி அவங்களுடைய கணவர் குழந்தைகள் எல்லாரையும் பண்ணிட்டாங்க என்று அவர் வழக்கறிஞரை பிடிச்சி அது வந்து ஒரு மனுவாக தாக்கல் செய்யப்பட்டு கொல்கட்டா உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. நான் சொன்னது ஒரே ஒரு கண்ணீர் கதை. இது போல வங்காள மொழி பேசக்கூடியவர்கள் எங்க பார்த்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு அவர்களுக்கான இடத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க இந்தியர்களே கிடையாதுன்னு குறி வச்சு அடிக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒரு ஸ்டேட் அங்கிருந்து வராங்க அப்படின்னா அது வேற.
அவங்க வந்து இங்கே சட்டவிரோத குடியேறிய இந்தியாவுக்குள்ள இந்தியர்கள் சட்டவிரோதமாக எப்படி குடியேறி இருக்க முடியுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் மொழியை வச்சு அந்த இடத்துல லிங்குவிஸ்டிக்காக அவங்க இந்தியனே கிடையாது, இப்போ அடுத்து என்ன ஹிந்தி பேசாதவங்களாம் இந்தியனே கிடையாதுங்கிற இடத்துக்கு தான் நீங்கள் நகர்றீங்களாங்கிறது இதனுடைய நீண்டகால செயல் திட்டமாக நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த வழக்கில் தான் 2 நீதிபதிகள், கல்கட்டா உயர்நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வுக்கு இந்த வழக்கு வருகிறது. ஜஸ்டிஸ் தபப்ரதா சக்கரவர்த்தி மற்றும் ஜஸ்டிஸ் ரீத்தோ புரோத்தோ குமார் மித்ரா அப்படின்னுட்டு ஜஸ்டிஸ் டி சக்கரவர்த்தி மற்றும் ஜஸ்டிஸ் RK Mitra ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு இவங்க முன்னாடி வருது. அவங்க கேட்குறாங்க, ஏன் இப்போ இந்த ஜூன்ல இது நடக்கிறது? ஒன்று, இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் மேற்கு வங்கத்தில் எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கான கொந்தளிப்பு இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னா இந்த மண்ணினுடைய தாய்மொழியை பேசக்கூடியவர்கள் அவங்களுக்கு நடந்தா இங்க நிலைமை என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற கேள்வி. உச்சநீதிமன்றம் வரைக்கும் இந்த கேஸ் அடுத்தது வேற விதமா போகிறது. இங்க கல்கட்டா ஹைகோர்ட் கேட்கக்கூடியது இதில் இருக்கக்கூடிய அத்தனை உண்மைத்தன்மை. ஏன்னா ஒரு ஸ்டேட்டு தான் இங்க கேஸா இருக்கு, பல ஸ்டேட்ஸ்ல இது நடப்பதாக ரிப்போர்ட் ஆயிருக்கு. அப்ப இமீடியட்டா இது இந்தியன் அரசுக்கு இருக்கக்கூடிய பாலிசியா, புதிதாக கொள்கை வகுத்திருக்கிறீர்களா, எதன் அடிப்படையில பங்களாதேஷ்க்கு நீங்க அனுப்பணும்னா மொழியின் அடிப்படையில நாங்க எடுத்தோம்னு எடுத்த பாலிசியை எப்போ எடுத்தீங்க, அதை அறிவிச்சிட்டீங்களா என்கிற கேள்வியை அவர்கள் தொடர்ந்து கேட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். வெஸ்ட் பெங்காலினுடைய பிர்பூம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுனாலி கட்டூன் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க தான் அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தான் இந்த வழக்கையை அவங்க பதிவு பண்றாங்க. அந்த பெண்மணியினுடைய கணவர், அதே போல் 5 வயது மகனை அந்த பெண்ணோட சேர்த்து இந்தியாவை விட்டு கொண்டு போய் வங்கதேசத்தினுடைய எல்லையில் விட்டுட்டு நீங்க போய்க்குங்க, வங்காள மொழி பேசுறல, நீ பங்களாதேஷ் தானே போய்க்கோன்னு டெல்லி போலீஸ் விரட்டி இருக்கிறது அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. பெங்காலி மைக்ரன்ஸ் இருக்கக்கூடிய டெல்லியில ரோஹிணிங்கிற பகுதியில் அவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த பகுதிக்குள்ளேயே உள்ள பூந்து தான் 2 அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். டிடென்ஷன் சென்டருக்கு அவங்கள இந்த மாதிரி கேம்பை ரெடி பண்ணி அங்கே கொண்டு போய் அடைச்சி வைக்கிறது என்கிற இடத்திற்கு நகர்த்தி இருக்கிறார்கள். இப்போ ஏற்கனவே பல நேரங்களில் வங்கதேசத்திலிருந்து நீங்கள் வங்கதேச பிரிவினை பாகிஸ்தான் மேற்கு கிழக்குன்னு இருந்தது, ஈஸ்ட் வெஸ்ட்ன்னு இருந்தப்ப அப்போ பிரிச்சுட்டு வந்த காலத்திலிருந்து வந்தவர்களுக்கெல்லாம் இவங்க இன்னும் குடியுரிமை அப்படிங்கிற இடத்துக்குள்ள நகத்துல பெரிய அளவுக்கு. அப்போ அது அவர்கள் இருப்பதற்காக இங்கே எப்படி இலங்கை தமிழர்களுக்கான முகாம்கள் இருக்கும் அந்த மாதிரி அங்கே செல்ல முகாம்கள் இருக்கிறது. அந்த பகுதியில் கொண்டு போய் பங்களாதேஷ் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் உள்ள அடைக்கிற வேலையை இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையம் அங்கே நடந்த அத்தனை விஷயங்களையும் அவங்களுடைய உறவினர்கள் இங்கே பெட்டிஷனாக போட்டிருக்கிறார்கள். அப்போ அதை பற்றி இதுதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. FRRO மூலயமா அவங்களுடைய ரிப்போர்ட்ஸின் அடிப்படையில் தான் நாங்கள் நாடு கடத்தணும் என்பதாக இந்த பக்கம் இருக்கிறது. யூனியன் கவர்மெண்ட் ஜூலை 28 வரைக்கும் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு இது நடந்த அதாவது ஒரு 12 நாட்கள் டைம் கேட்டிருக்கிறார்கள் மத்திய அரசு, என்ன இது அப்படிங்கிறதெல்லாம் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதே போல மனுதாரர்கள் ஆகஸ்ட் 4க்குள்ள ரிப்ளை அப்படிங்கிறதும் கவர்மெண்டுடைய அஃபிடவிட்டுக்கு அதுக்கடுத்து ஒரு வாரம் டைம் எடுத்து நீங்களும் கொடுங்க என்பதாக இருக்கிறது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்த வழக்கு மறு விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த இடத்துல கல்யாண் பானர்ஜி அவர் தான் போய் ஆஜராகிறாரு. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணி அவர் குறிப்பிடுகிறார், சென்டர் இதில் ஒரு அஃபிடவிட்டை போடணும், மத்திய அரசு பாஜக அரசு நிச்சயமாக சொல்ல வேண்டும் எதன் அடிப்படையில் வங்க மொழி அப்படிங்கிறத ஒரு ஃபில்டராக வச்சு இந்தியா முழுக்க இவங்க அவங்கள நாடு கடத்திடலாம் என்கிற முடிவுக்கு வந்தார்கள் என்பது தொடர்பாக மத்திய அரசு இதில் அஃபிடவிட் போட்டே ஆகணும் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இது தொடர்பாக யார் முடிவெடுக்கிறார்கள்? ஒன்று, போலீஸா கான்ஸ்டபிளா? போலீஸ் கான்ஸ்டபிள் இல்லை காவல்துறையில் நீங்கள் டிஜிபி எடுத்துக்கிட்டாலும் நாடு கடத்துகிற அதிகாரம் ஸ்டேட்டினுடைய போலீஸ்க்கு கிடையாது. அது எப்படி அவங்க எடுக்க முடியும்? ஹோம் மினிஸ்ட்ரி தானே எடுக்க முடியும். அந்த இடம் ரொம்ப குரூஷியலான ஒரு இடமாக இருக்கிறது. இவர்கள் உங்கள் நாட்டவர்கள் நாங்கள் கொண்டு வந்து உங்கள் எல்லைக்குள்ளே விடுறோம் அப்படின்னா ப்ராப்ளி அங்கே நீங்கள் அந்த தகவலை தெரிவிக்கணும் வங்கதேசத்தில். அப்போ அந்த இடத்துல எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரிக்கான ரோல் இருக்கா, ஃபாரின் அஃபேர்ஸ்க்கு, நம்முடைய வெளியுறவுத்துறைக்குங்கிற ஒரு அண்டர்லைன் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ உள்துறையும் வெளியுறவுத்துறையும்னா போலீஸ்காரர் இங்கே இருக்கக்கூடிய அங்கே ஒரு பிசியாக இருக்கக்கூடிய பப்ளிக் போலீஸ் கான்ஸ்டபிள் அவருக்கு இந்த அளவுக்கு வெளியுறவுத்துறை உள்துறை அளவுக்கு அதிகாரம் இருக்காங்கிற கேள்வி வருது. அப்போ இவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது வரைக்கும் 2000க்கும் மேற்பட்டவர்களை பங்களாதேஷ்குள்ளே கொண்டு போய் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு, இதுதான் ரொம்ப முக்கியமானது, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஆப்ரேஷன் சிந்தூர்ல அந்த டெரரிஸ்ட்டுங்க எங்கேருந்து வந்தாங்க? நம்ம அடிப்படையான கேள்வி அண்டர்லைன் பண்ணி கேட்போம். எங்கிருந்து வந்தார்கள்? இன்னைக்கு வரைக்கும் அவங்கள பிடிக்கல. ஆச்சா, ஜம்மு காஷ்மீரினுடைய இது நம்மளுடைய லெப்டினன்ட் கவர்னர் சொல்லுகிறார், மனோஜ் சின்ஹா அவர்கள் சொல்லுகிறார், ஆட்களை கண்டுபிடிச்சிட்டோம், கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவோம்னு சொல்றாரு. எவ்வளவு மாசமாச்சு அதெல்லாம் விடுங்க. ஆச்சா, அவர் ஏதோ ஒரு சமாதானத்துக்கு சொல்றாருன்னு வச்சுப்போம். இவ்வளோ நாள் ஆச்சு பிடிக்கல. எங்க நீங்க அதுக்கு எதிராகத்தான் ஆப்ரேஷன் சிந்தூரை நடத்துனீங்க, பகல்காம்ல படுகொலை செய்ததற்காக. ஆச்சா, இப்ப பங்களாதேஷ்காரங்களை சிந்தூருக்கு பிறகு ஏன் நீங்க தேடி தேடி பிடிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வருது. எதை எதோட கனெக்ட் பண்றீங்க, ஏன் கனெக்ட் பண்றீங்க, அதுக்கு முன்னாடி என்ன லாஜிக் இருக்கு? சரி, லாஜிக் எல்லாம் கூட வேண்டாம்னு வச்சுக்கோங்க. அப்படி வங்கதேசத்தை சேர்ந்த 2000 பேரை இது வரைக்கும் நீங்க வெளியேற்றி இருக்கிறீங்க. இப்போ இவங்களில் மிக பலரும் மைக்ரண்ட் லேபர்ஸ், பஞ்சம் பிழைப்பதற்காக ப்ளூ காலர் ஜாப் கிடைக்குமான்னு அன்றாடங்காய்ச்சிகளாக அங்க இருக்க முடியல அப்படின்னுட்டு வறியவர்களாக வேலையை தேடி இங்க வந்தவர்கள். அப்போ மைக்ரண்ட் லேபர் கிளாஸை நீங்கள் அடிப்படையில் எப்படி பார்க்குறீங்கிற கேள்வி இருக்குது. பீகாரில் மைக்ரண்ட் லேபர்ஸ் இந்தியா முழுக்க வேலைக்கு போயிருக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கா இல்லையான்னு நாங்கள் சாரம் நடத்துகிறோம்னு நடத்துறீங்க. மைக்ரண்ட் லேபர் கம்யூனிட்டியை பற்றி உங்களுக்கு ஒரு அக்கறையும் கிடையாது. பீகாராக இருந்தாலும் சரி, அவங்களாச்சும் ஓட்டுரிமை அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனுக்கு போட முடியாமல் சேர்ல கலந்துக்கலன்னா பறிபோகும். இங்கே நீ இந்த நாடே கிடையாது, இந்தியனே கிடையாதுன்னு தூக்கி வெளியில போடுற வேலையை மேற்கு வங்கத்தினுடைய மைக்ரண்ட் லேபர்ஸ்க்கு நீங்கள் செய்றீங்க அப்படின்னா இது திட்டமிட்டு உழைக்கும் மக்களை குறி வச்சு காலி பண்றீங்களா? அவர்களுடைய வாழ்வாதாரம் கடந்த 11 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அரசின் மீதான நம்பிக்கையை ஒன்றும் பெரிய அளவுக்கு ஏற்படுத்தலை. அவங்க ஒருவேளை இருந்து ஓட்டுக்கிட்டு போட்டு பீகாருக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இப்போவும் 2026 மேலே அங்கே மேற்கு வங்கத்திலையும் போட்டாங்கன்னா அவங்க நமக்கு எப்படியும் போட போகிறதில்லை என்பதற்காக அவர்களை குறிவைக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்கிறீர்களாங்கிற கேள்வி இப்போ இந்த இடத்துல எதிர்கட்சிகள் மூலமாக எழுப்பப்படுகிறது. இப்போ இந்த புஷ்பேக் அப்படிங்கிறது இதுவே சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அப்படிங்கிறதும் இந்தியாவிலும் சரி சர்வதேச அளவிலும் இன்னைக்கு சிக்கலாக இருக்கிறது. அப்போ ட்ரம்ப் கூப்பிட்டுட்டு வந்து கையும் காலும் விலங்கு போட்டு இதில் ஏற்றி விமானத்தில் அனுப்பி கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்களே, இந்தியா அதை எப்படி பார்த்தது? இந்தியன் கவர்மெண்ட் ஒன்றும் அதிகாரப்பூர்வமாக அதை ரியாக்ட் பண்ணிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். பிரதமர் அங்கே போய் இருக்கும்போது ரெண்டாவது விமானத்தில் ஆட்களை ஏற்றி கையை காலை கட்டி வாயை கிட்டத்தட்ட பொத்தக்கூடிய நிலைமையில் பிளாஸ்டர் போடுற நிலைமையில அவங்க அனுப்பிவிட்டாங்கிறத நம்ம பார்க்குறோம். இது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானதுனாலும் அதில் நீங்கள் வாயை திறக்காததை போல் இங்கே நீங்கள் எதன் அடிப்படையில் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ ட்ரம்ப் இங்கே பண்ணதுக்கும் இப்போ நீங்கள் பங்களாதேஷை அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ணிக்க முடியாது, என்ன கேள்வி கேட்ட முடியுங்கிறதோட பண்ணுறீங்களா? அப்படியே பண்ணாலும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அனுப்புறதுல ஏன் அதற்கே அனுப்புவதற்கேன்ற ஒரு முறை இருக்கிறது, பன்னாட்டு உரிமை இருக்கிறது. இந்த நாட்டுக்காரங்களை நீங்கள் வெளியில் அனுப்புறீங்க. இப்போ அது அடிப்படையில் எப்படி வந்துருச்சுன்னா, வங்கதேசத்தை சேர்ந்த, அதாவது மேற்கு வங்கத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, வங்க மொழி பேசுகிறவர்களே நீங்கள் டார்கெட் பண்ணி இந்தியா முழுக்க அடிக்கிறீங்களா என்கிற விமர்சனமாக இது இப்போது மாறி இருக்கிறதுங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. இதற்கு எதிராகத்தான் இன்றைக்கு தெருவில் இறங்கி இருக்கிறார் மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மமதா பானர்ஜி அவர்கள். அவங்க கொல்கட்டாவில் ஒரு மிகப்பெரிய ரேலியை நடத்தி இருக்கிறாங்க. நடத்திட்டு அங்கே பேசுகிறாங்க பொதுமக்கள் மத்தியில். மம்தா பானர்ஜி கேட்கிறார், வெஸ்ட் பெங்கால் இந்தியாவில் ஒரு அங்கமா இல்லையா? இந்தியாவில் தானே மேற்கு வங்கமும் இருக்கிறது, இந்த நாட்டினுடைய ஒரு மாநிலம் தானே அது. இந்த நாட்டில் பேசக்கூடிய, இந்த நாட்டில் பிறந்த, இந்த நாட்டினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் பிறந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளில் ஒன்றான வங்காள மொழியை நாங்கள் பேசுகிறோம். இந்தியா முழுக்க ஒரு மொழி மட்டும் பேசப்படுகிற பல மாநிலங்கள் இருக்கிறது. அதனால் அந்த மாநிலங்களில் வேற பாஷை பேசுறவங்க வந்தா பிடிச்சி ஜெயிலில் போடணும்னு சட்டம் கிடையாது. மகாராஷ்டிராவில் இந்தி பேசுகிறவர்களை நீ ஏன் மராத்தி பேசல என்று அடித்த போது அதற்கு எதிராக இங்க இருந்து மேற்கு வங்கத்திலிருந்து எல்லா மொழிக்காரங்களையும் மதிக்கணும்னு பேசிய மண் இந்த மேற்கு வங்கத்தினுடைய மண், வங்காளிகளுடைய குரல். அதற்கும் முதலில் நாங்கள் தான் குரல் கொடுத்தோம். எவ்வளவோ மாநிலங்களிலிருந்து எங்கெங்கோ யார் யாரோ உழைப்பதற்கு போயிருக்கிறார்கள். எல்லாருமே அந்த இடத்துல தொழிலாளர்களாக, பிஸ்னஸ்மேனாக, முதலாளிகளாக, கடைக்காரர்களாக, பணியாளர்களாக பல நிலைகளில் போய் எல்லாரும் வேலைக்கு சேர்றாங்க.
அவங்க இங்கே வேலைக்கு வந்த மற்ற ஸ்டேட்டுக்காரங்களை நாங்கள் அடிக்கிறதும் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அவங்க இந்தியர்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்மளை போல தான் அவங்களும் தெரியும். நாங்கள் அவங்கள நேசிக்கிறோம், எல்லா மொழியையும் நாங்கள் நேசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வங்காளிகளை அப்படி நீங்கள் பார்க்கிறீர்களா என்கிற கேள்வியை மம்தா பானர்ஜி அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இப்போ இதுதான் மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இந்தியா முழுக்க மாறி இருக்கிறது. நீதிமன்றம் நேரம் கொடுத்திருக்கு, பட் அது வரைக்கும் இவங்க அமைதியாக இருப்பாங்களாங்கிற கேள்வி இருக்கிறது. இது மிகப்பெரிய அளவுக்கான கொந்தளிப்பை ஒட்டுமொத்தமாக வங்காளிகள் மத்தியில் எழுப்பியிருக்கிறது. மேற்கு வங்கமே இப்போது கொதிநிலையில் தான் இருக்கிறது. ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்ல எந்த விதமான இதற்கு எதிரான விஷயங்கள் போராட்டங்கள்னு போகும்பொழுது அது பாஜகவுக்கு எதிரானதாக பொலிட்டிக்கலி திரும்புவது வேறு, சமூக ரீதியாகவே அந்த சிக்கல்கள் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த கொதிநிலையை நீதிமன்றம் உள்ளபடியே சரியான முறையில் இதில் வந்து ஒரு சொல்யூஷனை நோக்கி நகர்த்த வேண்டும். அவர்கள் அதை செய்கிறார்களா? இது பல மாநிலங்களில் நடப்பதனால அடுத்து இது உச்சநீதிமன்றத்துக்கும் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இது தனிநபர் ஒருவர் அவங்களுடைய சொந்தக்காரங்க நாட்டை விட்டு விரட்டிட்டாங்கன்னு போட்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. இது பல மாநிலங்களில் நடக்கும் பொழுது கலெக்டிவாக இதுவும் அரசே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அதனுடைய அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம 2 நாட்களில் தெரிஞ்சிடும். வரும்போது விரிவான மற்றும் ஒரு காணொலியாகவே அப்டேட்ஸோட சந்திப்போம்.